இவ்வளோ நேரமாக கண்டுக்காம உட்காந்துருந்த பாப்பா. வந்துட்டியா? வா வா வா. வால் ஆட்டுறத பாரு. வால் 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 பையன், வால் பையன், வால் வால் பொண்ணு, வால் பொண்ணு. நீ வால் பொண்ணா? வால் பொண்ணா? அதான் தூக்கிட்டால ஏன் சோகமாக இருக்க? இங்கே திரும்ப திரும்ப. ஏன் பாப்பா அண்ணா தூக்கிட்டான் தானே, ஏன் சோகமாக இருக்க?
என்ன ரொம்ப புள்ளடி.
தானே முத்தம், தானே முத்தம். திரும்பிக்கிட்டான். முகத்தை காட்டுறதே இல்லை.
உங்களுக்கு வீடியோ பிடிக்காது, நான் செலிபிரிட்டி.
அப்பா அப்படி எப்படிதான் திரும்பும்?
பாரு பாரியா பாரு.
இப்பெல்லாம் இல்லை. இங்கே பாரு பாப்பா, இங்கே பாரு.
ஐ கெட் திறந்துட்டு கெட் திறந்துட்டு.
கேட்டு திறந்துரு, கேட்டு. யார் வந்துட்டாங்க? அங்கே தாவு இருக்கு. ம், அப்படியே தாவு இருக்கு. அப்படியே தூக்குங்க, அப்படியே தூக்குங்க, என்ன அப்படியே தூக்குங்க.
பார்த்துட்டுங்க. ம் இங்கே எடுத்துக்கங்க.
உட்காந்தாச்சா? வண்டி ஓட்டுறாங்க, பிங்கி வண்டி ஓட்டுறாங்க. வண்டி மேலே உட்காந்தாச்சு, வண்டி மேலே உட்காந்தாச்சு.
இங்கம்மா இந்த
வண்டி ஓட்டுறியா பாப்பா? வண்டி ஓட்டுறியா? வண்டி ஓட்டுறியா? ஓப்பா, எதுக்கு தான் இப்படி சோகமாக முகத்தை வச்சிருக்கிற? ஏமோ பாப்பா கேலி, பாப்பா கேலி, ஏன் சோகமாக முகம் வச்சிருக்க? இங்கே ரெண்டு பக்கம் ரெண்டு கை, கழுத்தை எப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்கானே. ம், கழுத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்கியா? இங்கே பாரு.
இங்கே பாருங்க, முன்னாடி பாரு, இங்கே பாரு, இங்கம்மா இங்கே பாரு.
பார்க்க மாட்டான், பார்க்கவே மாட்டான். ம் பாப்பா இங்கே பாரு.
ம்
அப்பாடா, இப்போதான் பார்க்குறான், இப்போதான். தோல் மேலே என்ன அழகாக உட்காந்துருக்கான்.
உள்ள வரைக்கும் தூக்கிட்டே வரணுமா? ம். இறங்க மாட்டியா? இறங்கு. இறங்க மாட்டேங்கிறா. இறங்கு பாப்பா. அப்பாடி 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 அப்பாடி.
நீ ஸ்கேன் பண்ணு.
ம், ஸ்கேன் பண்ணும். வண்டி ஸ்கேன் பண்ணும் இனி.